ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமகுருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமேஷ்டி குருப்யோ நமகா. இறையடியாருக்கெல்லாம் ஒரு நினைவூட்டல். வருகின்ற எதிர்வருகின்ற பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது மாசி மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி வருகின்றது. எல்லோருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட நாளிலே நாம் சிவா சிவாலயத்திலே நான்கு காலமும் பூஜைகள்லாம் செய்து வழிபாடு செய்து வருகின்றோம். இதற்கு நமது வாத்தியார் சொல்லிக் கொடுத்த எத்தனையோ விதமான முறைகளிலே முக்கியமாக ரத்தன கம்பளம் சாத்துவதை பற்றி நினைவூட்டி கொண்டே இருக்கின்றார். காரணத்தை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். மேலும் இந்த வருடம் நாம் எத்தனையோ விதமான நல்ல நேரத்தை தவற விட்டிருப்போம். வீணாக பேச்சு, சும்மா தானே ஊர் சுற்றுதல், காலத்தை வீணாக தொலைக்காட்சி செய்தித்தாள்களை படித்து கொண்டு வீணாக பிறருடன் பேசி மகிழ்ந்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதாக நினைத்து எத்தனையோ கோடி நிமிடங்களை விரயம் செய்து இருக்கிறோம் என்பதை அவரவர்கள் நினைத்து பார்த்தால் நமக்கே பிரமிப்பாக இருக்கும். நல்ல நேரத்திலே நல்ல காரியங்களை செய்யாமல் தவறியதும், நல்ல நேரம் அல்லாமல் நேரம் சரியே இல்லாத காலத்திலே எதையாவது ஒன்றை செய்து வைத்து அதுவே தொடர்ந்து பெரும் வினையாக, கஷ்டங்களாக, கர்ம வினைகளாக தொடர்ந்து வருவதும், காலத்தை வீணே கழித்து விரயம் செய்து கால தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டு இருப்பவர்கள் பல கோடி பேர். இதில் வேண்டும் என்று யாரும் செய்யவில்லை, அவர்களுக்கே தெரியாமல் நடந்த நிகழ்ச்சி. இருந்தாலும் இறைவன் கருணை உள்ளம் கொண்டவன், நம்மையெல்லாம் மன்னித்து அருளுவான் என்பது உண்மை. ஆனால் நாம் இப்படியே இருக்கக்கூடாது. நமது சர்க்குருவின் கருணையினாலே ஸ்ரீ பைரவ முடிச்சு இப்பொழுது உங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு ஆகிவிட்டது. மனிதன் இப்படி கால நேர விரயத்தை செய்து அதனால் என்ன நடக்கின்றது? பல பிறவிகளை மீண்டும் மீண்டும் எடுக்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. மேலும் பித்ரு தோஷம், நாகதோஷம், பைரவ தோஷம், இப்படிப்பட்ட வகையிலே மூன்று விதமான கர்மாக்களை தினமுமே சேர்த்து கொள்ளும் நிலை ஏற்படுகின்றது. இவற்றில் காலதோஷம், கால இழப்பு மற்றும் சுயநல பிணியிலே இருந்து நம்மை காத்து மீட்க உதவுதான் இந்த பைரவ முடிச்சு. இப்படி ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ கால பைரவர், ஸ்ரீ பைரவேஸ்வரர், ஸ்ரீ பைரவே ஈஸ்வரி போன்ற தெய்வ மூர்த்திகளில் திரு சந்நிதியிலே அஷ்டமி, ஞாயிறு மற்றும் தினசரி நாம் பார்க்கின்ற குளிகை நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகன் என்று பார்க்கின்றோம். இப்படி குளிகை நேரத்திலே அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பசுநெய் இட்டு இந்த பைரவ முடிச்சை ஏற்றலாம். அந்தந்த இடங்களிலே நடக்கின்ற ஹோமங்களிலே இதை ஆகுதியாக இடுவது அளப்பரிய பலன்களை தரும். இப்படி பைரவ முடிச்சை அப்படி ஹோமத்தில் அளித்து எத்தனையோ நன்மைகளை பெறலாம். காலம் நமக்கு தினமும் ஒத்து வருமா என்று தெரியாது. வாய்ப்புகளும் நல்ல விதமாக வரும்பொழுது நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வதுதான் நமக்கு லட்சணம். இப்படி பைரவ குலத்தை சேர்ந்த நாய்களை கல்லால் அடித்து துன்புறுத்துவது, ஒருவரை ஒருவர் வசவு செய்யும்போது திட்டிக் கொள்ளும்பொழுது நாயே போடா நாயே அப்படின்றதெல்லாம் சொல்வதை பார்த்துருப்போம். இப்படி போன்றவற்றால் தோஷம் ஏற்படுகின்றது. ஒவ்வொரு நொடியும் இறைவனின் திருவருளை பற்றி சிந்திக்கவும் துதிக்கவும் மனிதனுக்கு அளிக்கப்பட்டு உள்ளது. ஆனால் வீணான தீய பழக்கங்களினாலும் அரட்டை, தேவையற்ற டிவி மற்றும் மொபைல் ஃபோனிலே நேரத்தை செலவழிப்பதாலும் வரும் கால இப்படி காலதோஷம் வருங்காலத்தில் அப்படியும் இருக்கும். இப்படி அதனால் வரும் கால விரய தோஷத்திற்கு சற்று பிராயச்சித்தம் தருவதற்கு உதவுவது ஸ்ரீ பைரவ முடிச்சு ஏற்றுவது. நமக்கு விழிப்புணர்வு கிடைக்கின்றது. இதை எப்படி ஏற்ற வேண்டும் என்றால் எட்டின் மடங்குகளாக எட்டு, பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தாறு, அறுபத்தி நாலு இப்படி விளக்குகளை அதிகமாக ஏற்றும் போது பலன்களும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இப்படி முக்கியமாக கும்பகோணம் சென்னை மார்க்கத்திலே திருப்பனந்தாள் அருகிலுள்ள பைரவேஸ்வரி பைரவேஸ்வரர் சோழபுரம் என்று எல்லோருக்கும் தெரியும். இங்கே ஸ்ரீ மகாபைரவர் ஆலயத்திலே ஸ்ரீ பைரவ முடிச்சை இந்த அக்னியிலே ஹோமத்திலே சேர்ப்பதால் அபரிமிதமான அக்ஸ் அக்னி சக்தி நம்முடைய உயிரை நல்ல விதமாக வைக்கின்ற பிராண அக்னி சக்திகள் நம் உடலிலே நன்றாக ஒன்று கூடுகின்றன. இப்படிப்பட்ட நம்முடைய ஆன்ம பலத்தை மேலும் மேலும் வலு சேர்க்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த பைரவ முடிச்சு. மத்திய மகா கோச்சம் மகா ஆகாசம் என இந்த பிரபஞ்சத்தை தாண்டி பைரவ பரவெளியிலே ஸ்ரீ மகா பைரவ யந்திர சக்கரம் ஒன்று இருக்கிறது. இப்படி இதை பற்றி யாரும் இதுவரை சொன்னதில்லை. மகா ஆகாசம் என இந்த பிரபஞ்சத்தை தாண்டி பைரவ பரவெளியிலே ஸ்ரீ மகா பைரவ யந்திர சக்கரம் உள்ளது. அதனில் இருந்து சக்தியும் ஸ்ரீ பைரவ முடிச்சு அக்னி சக்தியும் ஒன்றாக சேர்ந்து நம்மை ஒன்று சேர்த்து தாங்கி அருள் புரிகின்றார்கள். இப்படிப்பட்ட பைரவ சக்திகள் கிட்டும் இடம்தான் சோழபுரம் ஸ்ரீ பைரவேஸ்வரர் கோயிலின் அட்ட எட்டு எட்டு படிக்கட்டுகள் ஆகும். இங்கு நாம் ஏற்றப்படும் ஒவ்வொரு பைரவ முடிச்சுக்கள் மனிதனின் வாழ்வின் ஆயுள் காலம் மற்றும் மூச்சு ஆகிய ஆயுள் காலம், மூச்சு, இப்படி ஆயுள் நன்றாக விருத்தியாகிறது, நல்ல காலம் நடக்கிறது, நல்ல மூச்சு விடுவது, இந்த மூச்சுத்திணறல் இல்லாமல் இருப்பது, இப்படி மூன்றும் ஆன்ம பிணைப்புகளை மேலும் மேலும் நல்ல விதமாக அதிகரித்து நமக்கு நல்லதை செய்யும். பைரவ முடிச்சை ஏற்றி என்ன செய்ய வேண்டும்? ஸ்ரீ அப்பர் சுவாமிகள் அவருடைய கீழ்கண்ட தேவாரத்தை ஓதிட காலவிரய தோஷத்திற்கு பரிகாரம் தேட முயலலாம். தன்னுடைய சந்ததி உற்றார் உறவினர்கள் தீய வழி போகாமல் காத்து ரட்சிக்கும் மனமாற்றம் திகழ பைரவேஸ்வரர் நமக்கு துணை புரிவார். பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை கோதைமார்த்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன் சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டிச்சரத்து உளானே. புனிதமான பெண் குலத்தார்க்கு நல்வகையிலான கல்வி, உத்தியோகம், அதனுடைய வளம், சுபிட்சம் நிறைந்த இல்லறம், சிறப்பான குடும்ப வாழ்க்கை அருளும் ஸ்ரீ மகா பைரவ ஈஸ்வரி அருளும் பைரவ பூமியான சோழபுரத்திலே ஸ்ரீ பைரவ முடிச்சு ஏற்றி மங்கள பொருட்களை தானமாக கொடுப்பதால் வேறு சொன்ன நல்ல பலன்கள் உடனே கிடைக்கும். ஸ்ரீ பைரவ முடிச்சு கிடைக்கும் இடங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே திருக்கண்ணபுரத்திலே கிடைக்க இருக்கின்றது. அங்கே நீங்கள் பெரும் பெற வேண்டிய எண்ணானது cellphone number, mobile number seven four zero double one three double five மறுபடியும் ஃபைவ் ஒன், மீண்டும் seven four zero one one three double five five one இங்கே பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சோழபுரம் ஆலயத்திலே nine eight four double zero eight three double five three Cholapuram ஆலயத்திலே nine eight four zero zero eight three five five three. மேலும் Narbavi stores Srirangam nine four double eight seven six five six zero four. மேலும் மீண்டும் nine nine four double eight seven six five six zero four. மேலும் ஸ்ரீ அகஸ்தியர் அனுகிரகா மந்தைவெளி சென்னை Eight zero seven two six nine two four seven six. மீண்டும் சொல்கிறேன், eight zero seven two six nine two four seven six. இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் இப்பொழுதே பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் மகா சிவராத்திரிக்கு இது மிக மிக முக்கியமானது. இப்படி நாம் கொண்டாடும் பொழுது நமக்கு பைரவருடைய அனுக்கிரகம், கால விரயம் ஏற்படாமல் நல்லதே நடக்கின்ற நல்ல காலம் நல்ல காலம் என்று சொல்கின்றோமே, நல்ல காலமாக நடப்பதற்கு நமக்கு கால பைரவர் அறுபத்தி நாலு விதமான பெயர்களை தாங்கி வரும் பை பைரவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். இப்படி ஒவ்வொருவரும் நல்ல இறை நிகழ்ச்சிகளை, தெய்வீகங்களை தினமும் கேட்டு ஒவ்வொன்றாக முடிந்த அளவு செய்து குறித்த தான தர்மங்களை செய்து வந்தால் வாழ்க்கையில் எந்த விதமான மனக்கஷ்டமும் மன வெறுப்பும் வரவே வராது. காரணம், நாம் செய்கின்ற பூஜையும் தானமும் தர்மமும் நம்மை எல்லா காலத்திலும் காத்து நிற்கும். மேலும் மகா சிவராத்திரி மூன்றாம் காலத்திலே சிவலிங்கத்திற்கு சாற்ற வேண்டிய இரத்தன கம்பளமானது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் பல வருடங்களாக மகா சிவராத்திரி அன்று ரத்தன கம்பளத்தை உருகிய நெய்யிலே அப்படியே தோய்த்து சிவலிங்கத்திற்கு மூன்றாம் காலத்தில் அபிஷேகம் முடிந்தவுடன் சாற்ற வேண்டும் என்று நமக்கு சொல்லி உள்ளார். நான்காம் காலம் வரை ஈசனின் திருமேனியை அப்படியே அந்த ரத்தன கம்பளம் அப்படியே தொட்டு ஸ்பரிசித்து கொண்டு இருக்க வேண்டும். காத்து ரட்சிக்கும் கவசமாக இது திகழும். நம்மையும் நம் குடும்பத்தையும் அற்புதமாக காக்கவல்ல மிக அற்புதமான சக்தி உள்ள இரத்தன கம்பளம் சாற்றும் முறை. இப்படி ரத்தன கம்பளத்தை நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் பெற விரும்பினால் அணுக வேண்டிய முகவரி ஸ்ரீ அகஸ்தியர் அனுகிரகா, பிளாட் நம்பர் ஒன்று, கதவு எண் டோர் எண் நூற்றி இருபத்தி ரெண்டு, Mandaveli street, in front of Sri Ladies Choice Textiles, near City Union Bank, Mandaveli market, Mandaveli, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு. தொடர்பு எண் zero double four two four six one three five zero nine. அடுத்த எண் eight zero seven two six nine two four seven six மற்றும் அடுத்த ஒரு எண் nine four double eight seven six five six zero four. இப்படி நீங்கள் ஏற்றி மகா சிவராத்திரியை இந்த மூன்றாம் காலத்திலே ரத்தன கம்பளம் சாற்றி வழிபட்டால் பல இந்த பூமியில் உள்ள எல்லா ஆலயத்திலும் மகா சிவராத்திரி முழுமையான நாம் கொண்டாடிய பலன்களும் கிட்டும். வாழ்க்கையிலே பெரும் பாதுகாப்பு கவசமாக இது அமையும். காலங்கள் எல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை இதெல்லாம் வருகின்றது. இப்படி இந்த மாசி மாதத்தில் பார்த்தால் விஷ்ணுபதி புண்ணியகாலம், மகா சிவராத்திரி, மாசி மகம், இப்படி ஒவ்வொன்றும் ரொம்ப பிரமாதமாக வருகின்றது. ஒவ்வொரு நாளும் நல்ல நாள். நல்ல நாளை நாம் தேர்ந்தெடுத்து செயல்படும் பொழுது வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். இறைவன் க கருணை வள்ளல், காருண்ய பிரபு என்று சொல்வார்கள். ஆகினால இறைவனை நம்பினவர் கெட்டவர் இல்லை. குருவை நம்பினவர் எந்த காலத்திலும் வீண் போவது இல்லை என்று நமது வாத்தியார் சொல்லியிருக்கிறார். குரு இருக்கிற இடத்திலே சகல கோடி தெய்வ மூர்த்திகளும் தேவ தேவாதி தேவர்களும் இருப்பார்கள். ஆகையினால் அந்த காலத்திலே ஒரு சர்க்குருவானவர், உதாரணமாக நமது வாத்தியார் சொல்லுவார், காஞ்சி மகான் இருக்கின்ற இடத்திலே அத்தனை கோடி தெய்வங்களும் அப்படியே காத்து கொண்டிருக்கும் அவரது திருவாய் மலர்ந்த தரும் உத்தரவுகளுக்காக. அப்படிப்பட்ட ஒரு குரு இருக்கின்ற நேரத்திலே நாம் கோயிலுக்கு போகலாமா என்றால் அதை குரு வெளியில் சொல்லுவது இல்லை. அதனால் ஒரு இருக்கிறதை விட்டுவிட்டு இல்லாத போய் பிடிப்போமே, அப்படி ஆகக்கூடாது. குரு நமக்கு எல்லாவற்றையும் தொட்டு காட்டி சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். குரு நம் உடம்பிலும் எண்ணத்திலும் சிந்தனையிலும் செயலிலும் நம் குடும்பத்திலும் இந்த பூலோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் கருணையுடன் உதவி செய்ய காத்து கொண்டே இருக்கின்றார். தேடுகின்ற சீடர்களோ யார் அறிவார் பராபரமே, எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அல்லாலா அருணாச்சலா.